Sindhu Bhairavi new promo அப்பப்போ வந்து மிரட்டிக்கிட்டே இருக்காங்க ஸ்னேகாவை. அதனால் ராம்கிட்ட போயிட்டு உனக்கு என்ன பிரச்சனைன்றாங்க. இங்கே பார், நான் அப்பப்போ கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ போய் பேசிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாமே பார்த்துட்றாங்க சிந்து. பார்த்துட்டு யார் இது போய் அப்பப்போ அவங்ககிட்டே பேசிகிட்டு இருக்கா, அது இல்லாத பயந்து போன மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இவனை விசாரிச்சோன்னு வச்சுக்கோங்க, எல்லா உண்மையும் தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து முடிவு எடுக்கிறாங்க. இவன் யார் என்னன்றது நம்ம கண்டுபிடிச்சோம்னா அதுக்கப்புறமா இந்த ஸ்னேகாவுடைய எல்லா ரகசியமே நம்மளுக்கு தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து முடிவு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அங்கேருந்து பேசிட்டு பண்ணோன்னே ஒரு நிமிஷம்ன்றாங்க. நீங்கன்றாங்க, நான் தான் சிந்து சிவாவுடைய ஒய்ஃப்ன்றாங்க. அது ஸ்னேகா தான். ஸ்னேகா கிட்ட நீங்கள் எதுக்காக பேசிட்டு இருந்தீங்க? அதுவும் ஸ்னேகா பயந்து போய் உங்ககிட்ட பேசினா, ஸ்னேகா யாருக்கும் பயப்படுறவளே கிடையாது. ஆனால் உங்களுக்கு பயப்படுறான்னா காரணம் இல்லாத இருக்காது. என்ன காரணம் அப்படின்றாங்க. காரணமாக அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்றாங்க. இங்கே பாருங்க, என்னை உங்கள் தங்கச்சியாக நினச்சிங்கன்னா உண்மையை சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு என் புருஷனை ரொம்ப பிடிக்கும். சிவாவுமே மாறலாம்னு நினைக்கும் போதெல்லாம், ஆனால் அந்த ஸ்னேகா மாறவே விட மாட்டேங்கிறா. நீங்கள் தான் எனக்கு உதவி பண்ணணுன்றாங்க. தயவு செஞ்சு உங்களுக்கும் ஸ்னேகாவுக்கும் என்ன ரிலேஷன்ன்றதை சொல்லுங்கள் அப்படின்றாங்க. என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல, அவங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. உண்மையை சொல்லலாமா வேண்டாமான்ட்டு, இல்லை ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. என்ன இது, எப்படியாச்சும் உண்மையை சொல்லிடுவாருன்னு பார்த்தா ஆனால் சொல்லாத போயிட்டாரே அப்படின்ட்டு டென்ஷன் ஆகுறாங்க. எப்படி தான் உண்மைகளை கண்டுபிடிக்க போகிறாங்க சிந்துன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.